ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்ங்க. வாங்க, இன்றைக்கி காலையில் பூரி செஞ்சு உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறேங்க. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்கு உருளைக்கிழங்கு ஒரு 10 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேங்க. 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், 4 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு உரிச்சிட்டு காட்டுறேங்க. உருளைக்கிழங்கு வந்து உரிச்சுக்கலாங்க. உருளைக்கிழங்கு உரிச்சிட்ருக்கிறேன். கொஞ்சம் இதில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். இன்றைக்கி தான் அதிசயமாக எங்கள் பையன் வந்து வீடியோ எடுக்கிறான். எனக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ஆர்வங்க, போடலான்ட்டு இருக்கிறேன். யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ அதை நல்லா உருளைக்கிழங்கு மசிச்சுக்கலாங்க. இப்போ உருளைக்கிழங்கு தாளிச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். பூரிக்கு கொஞ்சம் கடுகு நிறைய போட்டால் தான் அந்த மசாலா பார்க்குறதுக்கு அந்த கடுகு அப்படியே அழகாக தெரியும், நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு, பச்சை மிளகா அது வெடிக்கும், அதனால் கூடயே வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இப்போ தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், தேவையான அளவு.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லித்தழை போட்டு இப்போ இறக்கிட போகிறேன். நான் தக்காளி சேர்க்க மாட்டேன். நீங்கள் வேணும்னா பிடிச்சவங்க சேர்த்துக்கலாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போட்டுருக்குறேங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோ பாருங்கள். Thanks for வாட்சிங்.